Prawin Engineering நிறுவனத்திற்கு வரவேற்கிறோம். இன்று குறைந்த அழுத்த நீராவி அமைப்புகளின் இதயமான நார்மல் பிரஷர் கொதிகலனின் எளிமையான ஆனால் அத்தியாவசியமான உலகத்தை ஆராய்வோம். ஒரு சாதாரண அழுத்த கொதிகலன் வளிமண்டல அழுத்தத்தில் அல்லது அதற்கு சற்று மேலே இயங்குகிறது, பொதுவாக ஒரு பட்டைக்கு கீழே. இது முக்கியமாக வெப்பமாக்கல், சிறு தொழில்கள் மற்றும் அடிப்படை நீராவி செயல்முறைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இது ஒரு நீராவி டிரம் அல்லது ஷெல், வெப்ப பரிமாற்றத்திற்கான குழாய்கள், ஒரு பர்னர், அழுத்த அளவீடு மற்றும் ஒரு பாதுகாப்பு வால்வு ஆகியவற்றைக் கொண்டுள்ளது. அனைத்தும் குறைந்த அழுத்தத்திற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளன, பாதுகாப்பான செயல்பாட்டை உறுதி செய்கின்றன. அழுத்தம் குறைவாக இருந்தாலும் பொருட்கள் கடுமையான தரங்களை, பொதுவாக கார்பன் ஸ்டீல் அல்லது அலாய் ஸ்டீல், பூர்த்தி செய்ய வேண்டும், மேலும் நீடித்து உழைக்கும் தன்மை மற்றும் இணக்கத்திற்காக I S I அல்லது I B R போன்ற பாதுகாப்பு சான்றிதழ்களை பின்பற்ற வேண்டும். மருத்துவமனைகள், ஹோட்டல்கள், சலவை நிலையங்கள் மற்றும் சிறிய உணவு பதப்படுத்தும் அலகுகளில் வெப்பமாக்கல் மற்றும் நீராவி உற்பத்திக்கு சாதாரண அழுத்த கொதிகலன்கள் பொதுவாக பயன்படுத்தப்படுகின்றன. அவை செலவு குறைந்தவை, செயல்பட எளிதானவை, குறைந்த பராமரிப்பு தேவை மற்றும் உயர் அழுத்த கொதிகலன்களுடன் ஒப்பிடும்போது குறைந்த அபாயங்களை ஏற்படுத்துகின்றன. பார்த்ததற்கு நன்றி. மேலும் கொதிகலன் நுண்ணறிவுகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். எங்களை சமூக ஊடகங்களில் பின்தொடர்ந்து கருத்து தெரிவிக்கவும்.
Prawin Engineering. Authorized dealer of S R Energy Equipments, Trichy. Government approved I B R steam boilers repairer and erector. Prawin Engineering. Member of Indian Boiler Repairers Association. Admin, nine six five five zero zero nine six four five, WhatsApp. Office, nine four four three five two five two eight zero. Thanks for watching, subscribing and commenting the video.